இன்றைக்கி இந்த மூலிகை இலையை வச்சு துவையல் அரைக்க போகிறேன். எப்படி செய்யணும்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு மணத்தக்காளி கீரையை அரிஞ்சிக்கிறேன். அடுத்தது முசுமுசுக்கை இலையை அரிஞ்சிக்கிறேன். அடுத்தது தூதுவளையை அரிஞ்சிக்கிறேன். சட்டி வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். காஞ்ச மிளகா போட்டு வறுத்துக்கலாம். இந்த இலைகளெல்லாம் அலசி புழிஞ்சு விட்டு அது கூட போட்டு வதக்கிக்கலாம். அது கூட பூண்டையும் போட்டு வதக்கிக்கலாம். வெங்காயமும் போட்டு வதக்கிக்கலாம். அது கூட கொஞ்சம் புளி போட்டு வதக்கிக்கலாம். கொஞ்சம் மிளகு போட்டுக்கலாம். அவ்வளோதான், எல்லாம் நல்லா வதங்கிட்டு இதை அம்மியில் வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். இதையெல்லாம் சேர்த்து ஒன்றா அரைச்சிக்கலாம் அம்மியில். சளி இருமலை கட்டுப்படுத்தக்கூடிய இந்த மூலிகை இலையை வச்சு நீங்களும் துவையல் அரைச்சி சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சுதா சமையலுக்கு subscribe பண்ணுங்கள்.